வணக்கம். Moral of the story. வாழ்க்கையில் நினச்சது டார்கெட் அச்சீவ் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி கதறி கதறி அழுகுறவங்களையும், வாவ் நாம் எதிர்பார்த்தது இது, ஆனால் ஏதாவது கிடைச்சதே ஐயோ நம்ம அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறவங்களையும் ஒரே ஸ்டேஜில் உங்களால் பார்க்க முடியும். நான் அதுக்கு ரெண்டு எக்ஸாம்பிள் சொல்லுவேன். ஓகே, ஃபஸ்ட்டு ஊருக்கே தெரிஞ்ச கிளாஸ் ரூம் கதை. நீங்கள் பார்த்தீங்கன்னா 98 99 வாங்கின மாணவன் தேம்பி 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 அழுவான், அந்த 100க்கு 1 2 குறைஞ்சி போச்சுன்னு சொல்லிட்டு. அதே 35 34 மார்க் டோட்டல் வந்து ஒரு மார்க் +1 போட்டு 35 போட்டு பாஸ் பண்ண வச்சுருப்பாங்க. குதி குதி குதின்னு சிரிப்பான். சே, ஃபெயில் ஆகி போயிட போகிறோன்னு நினச்சிருந்தா நம்மளை பாஸ் பண்ண வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இன்னொரு விஷயம் நீங்கள் நல்லா நோட் பண்ண தெரியும். ஒலிம்பிக் மெடல் கொடுக்கும்போது நீங்கள் பாருங்கள், முதல்ல வந்தவன் அபரிதமான சந்தோஷத்தில் இருப்பான், அவனை கழிச்சு கட்டுங்க. சரி, ரெண்டாவது வெள்ளி பதக்கம் வாங்குறவங்க நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாத துக்கத்தில் இருப்பாங்க. ஒரு சில பேர் அந்த பதக்கம் வாங்கும்போதே தேம்பி தேம்பி அழுவாங்க. ஓகே, ஏன்? அவங்க எதிர்பார்த்தது கோல்டு, கோல்டு மிஸ் ஆயிடுச்சேன்ற கஷ்டம்தான் அவங்க மனசில் இருக்குமே தவிர வெள்ளி கிடைச்சதேன்ற சந்தோஷம் அவங்க மனசில் இருக்கவே இருக்காது. அது முகத்தில் நல்லா தெரியும். லாஸ்ட் பட் not least, அந்த வெண்கல பதக்கம் வாங்குறவங்க நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஒட்டுக்கா அந்த 3 பேர்லேயே அதிகபட்ச உற்சாகத்தில் இருக்கிறவங்க அந்த வெண்கல பதக்கம் வாங்கினவங்க தாங்க. ஏன்? பதக்கமே கிடைக்காதுன்ற நிலைமையில இருந்திருப்பார் அவரு. ஆறுதல் பரிசு வெண்கலமாவது கிடைச்சதே, ஒலிம்பிக்ல ஒரு மெடலாவது கிடைச்சதுன்னு சந்தோஷத்துல குதிச்சுக்கிட்டு இருப்பாரு. ஓகே, இது ஒரு சின்ன விஷயந்தாங்க. ஆனால் இதுதான் ஒட்டு மொத்தத்துக்கான வாழ்க்கை தத்துவம். ஓகே, எல்லாருமே நம்ம ஒரு விஷயத்துல கலந்துக்கிறோம். ஐ மீன், வாழ்க்கைன்றது ஒரு போராட்டமான வாழ்க்கை தான். வாழ்க்கை போராட்டத்தில் நம்ம போயிட்டு தான் இருக்கோம், உழண்டுட்டு தான் இருக்கோம். அப்படி நாம் உழண்டுட்டு இருக்கும்போது தங்கப்பதக்கம் கிடைச்சா சந்தோஷத்தை அனுபவிக்கிற ஓகே, வெள்ளி பதக்கம் கிடைச்சிட்டா நீ ஏன் சந்தோஷத்தை அனுபவிக்க மாட்ற? தங்கம் மிஸ் ஆச்சேன்னு அழுவுறியே தவிர வெள்ளி கிடைச்சதுன்னு சந்தோஷப்படுறதே இல்லை. நாம இந்த மாதிரி வெள்ளி பதக்கம் கிடைச்சவன் மாதிரி இல்லாமல் வெண்கல பதக்கம் கிடைச்ச மாதிரி இருந்தால் வாழ்க்கை நல்லா இருக்குங்க. ஓகே, நம்ம போராடணும், இதாவது கிடைச்சதே இதை வச்சு சந்தோஷப்படுவோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அடுத்த மூமெண்ட் நல்லாவே இருக்கும். இன்னொன்று நீங்கள் நோட் பண்ணலாம், ஒரு ஒலிம்பிக்கில் வெண்கலம் வாங்கினவங்க அடுத்த ஒலிம்பிக்கில் அது வெள்ளி இல்லை கோல்டே வாங்கிடுவாங்க.
ஆனால் ஒரு ஒலிம்பிக்கில் வெள்ளி வாங்கணும், அடுத்து ஒலிம்பிக்கில் கோல்டு வாங்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவான். ஏன்னா அவன் அங்கேவே ஒடிஞ்சு போனான். போன ஒலிம்பிக்லேயே அவன் ஒடிஞ்சு போயிட்டான். அவனுக்கு அந்த கரேஜ்னஸ் போயிடும். மறுபடியும் அவன் கரேஜ் வர வச்சு பண்ணுறவங்க ரொம்ப கம்மியாக இருப்பாங்க. ஆனால் வெண்கலம் வாங்கினவன் தோக்க இருந்த என்னால் பதக்கம் வாங்க முடியும்னா ஏன் என்னால் அடுத்த கட்டத்துக்கு போக முடியாது அப்படின்ற இது இருக்கும், உற்சாகம் இருக்கும். இவ்வளோதாங்க விஷயம். ஒடிஞ்சு போகிறது, உத்வேகம், ரெண்டுத்துக்கான ரிசல்ட்டும் நீங்கள் அடுத்தடுத்த ஒலிம்பிக்கில் பார்த்தாலே தெரியும். பதக்கம் சேஞ்சஸ் ஆகிறத பார்த்தாலே தெரியும். மீண்டும் விவாதிப்போம்.